Jananayagan படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடை ஏற்பட்டு இருக்குதுன்னு சொல்லி பல நடிகர்கள் குரல் கொடுத்துருக்காங்க. இந்த நடிகர்கள் யாரும் விவசாயிகள் நெல்லெல்லாம் மழையில் நனைஞ்சு அணிஞ்சு அழிஞ்சும் போது குரல் கொடுக்கல. துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்காக குரல் கொடுக்கல. ஆசிரியர்கள் சம ஊதியம் வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு குரல் கொடுக்கல. தமிழகம் முழுசும் போதைப் பொருள் அதிகமாகி பல்வேறு சமூக விரோத செயல்கள் நடக்குது, அதுக்காக குரல் கொடுக்கல. பள்ளி கட்டணமெல்லாம் உயர்ந்து பணம் கட்டி படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு, அதுக்கு யாரும் குரல் கொடுக்கல. இந்த மாதிரியான சமூகம் சார்ந்து நம்முடைய நாட்டின் வளர்ச்சி சார்ந்த பிரச்சனைகள் ஏராளமானதாக இருக்குது, அதுக்கு யாருமே குரல் கொடுத்து வரல. ஆனால் நேற்றுலேருந்து நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் ஒரு விஷயத்துக்காக குரல் கொடுக்குறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடை ஏற்பட்டு இருக்குது, சர்டிஃபிகேட் வரல, அது வந்தால் தான் ரிலீஸ் பண்ண முடியுன்றதுனால குரல் கொடுக்குறாங்க. படத்தில் ஒரு அரசாங்க விதிமுறைகள் வச்சுருக்காங்க, அதுபடி இருந்ததுன்னா சர்டிஃபிகேட் கிடைக்க போகுது, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் இவங்க இது அரசியல் விளம்பரத்துக்காகவும் தன்னுடைய கருப்பு பணங்களை வெள்ளையாக்கிறதுக்காகவும் ஒரு சினிமாவை எடுத்துட்டு அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியலன்றதுனால அவங்க எல்லாரும் ஒன்று திரண்டு குரல் கொடுக்குறாங்க. அது அவங்களோட உரிமையாக இருந்தாலும் அவங்க யாருன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உங்கள் படம் ரிலீஸ் ஆகலைன்னா அந்த படத்தை பற்றி பேசணும். பொங்கல் விழான்றது நம்முடைய உழவர்கள், உழைப்பாளிகள், இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சேவையை செஞ்சிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்துட்டு ஒவ்வொரு நமக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்து அவர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவில் இவங்க வந்து சினிமாவை ரிலீஸ் பண்ணி அது மூலியமாக கல்லா கட்டி கருப்பு பணங்களை வெள்ளை பணங் பணமாக மாற்றுறது தான் இவங்களோட நோக்கம். நம்ம ஏதோ இவங்க சினிமா ரிலீஸ் பண்ணுறதுனால பொங்கல் கொண்டாடுற மாதிரியும் இந்த சினிமாவால் தான் எங்களுடைய பொங்கல் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையே பேசிட்டு வராங்க. நம்ம பொங்கல் கொண்டாடுறோம், நம்ம எல்லாரும் ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி அதை செய்கிறோன்ற போது அதுக்கு இடையில இவங்க வந்து சினிமாவை சொருகி கல்லா கட்டுறது தான் இவங்களுடைய விஷயமா இருந்திருக்கே தவிர, இவங்க சினிமா ரிலீஸ் பண்ணுறதுனால, இவங்களுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுறதுனால நம்ம பொங்கல் கொண்டாடுறதில்ல. ஆனால் எல்லா நடிகர்களும் ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே வராங்க, இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கல்ன்றாங்க. நீங்கள் என்னைக்கு வேணால் பொங்கல் கொண்டாடிக்காங்கடா, எங்களுடைய பொங்கலை ஏன் நீங்கள் மாற்றுறீங்க? நாங்கள் பொங்கல் கொண்டாடும் போது நீங்கள் பட படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு ஆதாயம். நீங்கள் படம் ரிலீஸ் பண்ணுற போது நாங்கள் பொங்கல் கொண்டாடுறதுனால எங்களுக்கு ஆதாயம் கிடையாது. ஏன்னா நாங்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்தணுன்றதுக்கான ஒரு பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை. அதை புரிஞ்சு இந்த சினிமா நடிகர்கள்கிட்ட இருந்து விலகி நிற்க வேண்டியது நம்முடைய மக்களுடைய தெளிவான சிந்தனையின் அடையாளமாக இருக்கும். அதனால் இந்த நடிகர்கள் யாருன்றதை நம்ம புரிஞ்சு அவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது அவங்க எல்லாருமே ஒன்று திரண்டு குரல் கொடுக்குறாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது விவசாயிகள் சார்ந்த ஒரு பண்டிகையே மழுங்கடிச்சு சினிமாவனால தான் இந்த பண்டிகை சிறப்படையுது அப்படின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணுறாங்க. அது இல்லைன்றதை நம்ம புரிஞ்சு அதிலிருந்து விலகி நம்ம அறிவோட சிந்தனையோட செயல்படணுன்றது தான் நம்முடைய நோக்கம். நன்றி.